சொந்தமெல்லாம் ஒன்று கூடி நல்ல நாள் பார்த்து நலங்கு வைத்து வளையல் பூட்டி பூச்சுடல் செய்தார்.
Hi my families, நாங்கள் உங்கள் ராஜா ரூபி. இது நம்ம channel love with Rubi style. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னா அஸ்வின் சாரோட 5வது மாதம் வளகாப்பு தான். வீட்டிலேயே சிம்பிளாக வைக்கிறேன் நாங்கள். ஏன்னா 7வது மாதம் ரொம்ப பெருசாக வைப்பாங்க, அதனால இது வீட்டிலேயே சும்மா சிம்பிளாக வைக்கிறோன்னா அப்படின்னாங்க. அதனால தான் காலையிலே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். சாரி கட்டலான்னு தான் நினச்சேன். காலையிலேயே பவர் கட் ஆயிடுச்சு. ஏன்னா சாரி எடுத்தால் அது மடிப்பெல்லாம் ஒழுங்காக வரணும்னா கொஞ்சம் அயன் பண்ணாதான் ஆனால் ஒழுங்காக வரும். அதனால சாரி கட்ட முடியாமல் போச்சு. அந்த ஆசையில் தான் இருந்தேன் சாரி கட்டணும் அப்படின்ட்டு, கட்ட முடியாமல் போயிருச்சு. வண்டி வேற ஆடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு தான் ஏதாவது வாங்கணும். என்ன வாங்கலாம்?
போகிற வழியில் எதாவது வாங்கணும்.
ஆமாம், போகிற வழியில் ஏதாவது வாங்கணும். என்ன வாங்கணுங்கிறது ஒரு இது ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு நேற்று வரைக்குமே. ஏன்னா 7வது மாதம் வளகாப்பு பெருசாக வைப்பாங்க, அப்போ ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வரப்போ சொன்னோம் 5வது மாதம் வளகாப்பு வைக்கணும்னா, ஆனால் சிம்பிளாக தான் வைக்கணும். நான் கூட சொன்னோம், அப்போ வந்து சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு ஏதாவது பண்ணிக்கோங்க, இதெல்லாம் நிறைய பேத்துக்கு சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கு சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு அந்த 5வது மாதம் வளகாப்பு வந்து இப்படி ஆக்கி போடுவாங்க அப்படின்னு சொல்லி ஐடியாலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு கூப்பிட்டவன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. சரி போகிறப்ப ஏதாவது இது கொஞ்சம் தரமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணலாம். 10:30 to 12:30 வரைக்கும் நல்ல டைமு, வளையல் போட்டுருவாங்க. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறப்ப மணி கரெக்டாக வீட்டில் இருந்தே 10:30 மணிக்கு தான் கிளம்புறோம். கொஞ்சம் பாப்பாவுக்கு வேறு ஃபீவருங்களா, நைட்டெல்லாம் சரியாக தூக்கமே இல்லை. அதனால அவங்கள லேட்டாக தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஏன்னா நாளைக்கு எப்படியும் கவர்மெண்ட் லீவு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் தானே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் ஆஃப் டேவோட மதியம் பர்மிஷன் கேட்டு கூட்டிகிட்டு வரணும். அதனாலேயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. இன்னும் நம்ம நாங்கள் இங்கேருந்து நாங்கள் போகிறோம், யார் யார் வராங்கன்னு கூட நாங்கள் கேட்கல. இன்னும் வேறு யாரும் யூடியூபர் எல்லாம் கண்டிப்பாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு மீட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். யார் யார் வராங்கன்னு தெரியல. காலையில் யாரும் கூப்பிட்டாங்களா? துர்கா கூப்பிட்டுருந்தாங்க, கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க இப்படி லேட்டாகிடுச்சு, இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் அவங்களும் இப்போ தான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னாங்க. அவங்க வராங்கன்னு யார் யார் வராங்கன்னு தெரியல. இப்படி யாராவது தெரிஞ்ச யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒருத்தரை விட்டு ஒருத்தரை சொன்னாலும் இது விட்டு போச்சா அது விட்டு போச்சேன்னு ஒரு மனக்குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால யார் தெரிஞ்சவங்களெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க கண்டிப்பாக. யார் யாரை மீட் பண்ண போகிறோன்னு தெரியல. அங்கே போய் பார்க்கலாம் யார் யார் வராங்கன்ட்டு. இப்போ வளகாப்புக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த வெள்ளி வளையல் வாங்கி கொடுப்பாங்க. அது போக நம்ம தட்டில் வளையல், மஞ்சள், குங்குமம், பழம் இதெல்லாம் வச்சு தட்டு செய்வோம். அது போக மொய் வைப்போம். ஆனால் ப்ராப்பராக ஒரு வளகாப்புக்கு என்ன பண்ணணுங்கிறது இது வரைக்கும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேத்துக்கு தட்டு வச்சுருக்கேன், அந்த வெள்ளி வளையல் காப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். அதையும் தவிர வேற என்ன செய்வாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்குவேன். இது அஞ்சாவது வளகாப்பு, அஞ்சாவது மாதம் வளகாப்பு தான், சிம்பிளாக தான் வைக்கிறோம். ஏன்னா ஏழும் பெருசாக வைப்பாங்க. அப்படிங்கிறப்ப இதுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியலை. சரி பார்ப்போம், போயிட்டு தான் ஏதாவது கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போகணும். போயிட்டு என்ன வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல வேளை நகை கடையை தேடிக்கிட்டே இருந்தோம். எங்கடா இருக்கும் பெருமாநல்லூர், இது வரைக்கும் இந்த சைடு நம்ம வந்ததில்லை. என்னம்மா எங்கடா இருக்கும்னு தேடிக்கிட்டு இருந்தோம், கிடச்சிருச்சு.
எப்படி நிவேதிகா
அந்த விளக்கு சின்னதாக இருக்குல்ல, அது எவ்வளோ ரேட்டு? குத்து விளக்கும் அதே ரேட்டா?
ரேட் சொல்லி அது 800. நிவேதா ரேட் ஏ ரேட் சொல்லுக்கா. குங்குமஜினி
அவ்வளோதான் மாடலுங்களா அதில்?
வரும் கையெல்லாம் உங்களுக்கு ரேட் 5800 வரும்.
1500?
500
500ஆ? ரேட்டு வருது?
5800. ரொம்ப குட்டியா
ரொம்ப குட்டியா இருக்கு.
என்ன இத்தினோண்டு இருக்குது?
அந்த இந்த ரேஞ்சு தான் வரும். 900.
900மா? அதை எடுங்க.
இது 3650.
இந்த மூணு 3650. முருகர் எல்லாமே ஒரே ரேட்டா?
இது எல்லாமே.
அந்த முருகர் எடுங்க. அஸ்வினுக்கு முருகர் படி குழந்தைக்கு இது ரெண்டும் வாங்கிக்கலாமா? குழந்த மாதிரி
முருகரை கொடு.
முருகர் எடுத்துடலாம். சரி, முருகரும் அந்த வளையலும் மட்டும் கிஃப்ட் பண்ணி கொடுங்க. கிஃப்ட் வாங்கியாச்சு.
அந்த பாக்கெட்டு.
ஆ இதை வைக்கல. ராஜா ருப்பினே போட்டுடலாமா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டோம். போனதுக்கப்புறம் இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், மனசு அலமோதுது, எதடா வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இவர் சொல்றாரு, 7வது மாதம் நம்ம பண்ணுவோம், இப்போ கொஞ்சம் பொறுமையாக நம்ம சிம்பிளாக வாங்கிக்கலாம் ரூபி, நம்ம 7வது மாதம் பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாரு. அதுவும் யோசிச்சு பார்த்தோம், நம்ம நிறைய வெளியிலேயே வாங்கினாலும் இதாயிரும். நமக்கு ஒரு ஆசை தான், எதை பார்த்தாலும் பொண்ணுங்க நம்ம அப்படி தானே, இதை வாங்கலாம் அதை வாங்கலாம்னு பறப்போம்ல. அந்த மாதிரி தான் கடையில் பறந்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் வளையல் வாங்கியிருக்கேன். அப்புறம் அந்த முருகர் வெளியில முருகரோட அந்த ஃப்ரேம் வாங்கியிருக்கேன். அதுலேயுமே கிருஷ்ணர் வாங்கலான்னு ஒரு ஆசை, சரி குழந்தை கிருஷ்ணராக பிறக்கட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் முருகன் அஸ்வினுக்கு முருகர் சாமி கும்பிடுவாங்க, முருகன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கடி முருகன் கோயில் போவாங்க. சரி முருகர் ஃப்ரேம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு அதையும் வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபங்க்ஷனில் போயிட்டு அவங்களையும் வாழ்த்திட்டு இன்னும் யார் யார் வராங்கங்கிறத பார்க்கலாம்.
வந்துட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். யார் யார் காரெல்லாமா நிற்குது, வீட்டிலே தான் வச்சுருப்பாங்க போல பந்தல் போட்டு.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோல.
அடுத்து வளகாப்பெல்லாம் எப்போ போடுவீங்க அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. நான் முடிஞ்ச அளவு வீடியோ எண்டு கார்டில் அட்டாச் பண்ணுறேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஏன்னா அது நெக்ஸ்ட் வீடியோவில் தான் போட முடியும். இதுவே இவ்வளோ லென்த்தாக வந்துருச்சுங்களா, அதனால தான். ஏன்னா அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம யூடியூப் Family யில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது இல்லாமல் அஸ்வின் சாரோட Family, இந்த மாதிரி நிறைய Family யோட ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் அங்கே போய் வளையல் போட்ட உடனே சாருக்கு ஒரு எமோஷனலாகி அவள் அழுதுட்டா. அதை பார்த்து எனக்கு அழுக தாங்க முடியலை. நாங்கள் அழுகிறத பார்த்து என்னோட வீட்டுக்காரர் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. சாரு அழுகிறத பார்த்து அஸ்வின் அழுக ஆரம்பிச்சு இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக போயிருச்சு. அது எதுக்கு அப்படி நடந்துச்சுன்னே தெரியல. மனசுக்குள்ள உள்ளதெல்லாமே கொட்டிடுவோம்ல எங்கேயாவது போனால், அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. எல்லாத்துக்குமே அவங்கவுங்க மனசுல ஒரு கஷ்டம் இருக்கும். யாராவது ஒரு அழுகிறப்ப அந்த கஷ்டத்தை வெளிப்படுத்துற ஒரு விதம் தான் அந்த அழுகை. அது பாசமா இருக்கலாம், என்ன சொல்றது, கண்ணி பாசமா இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப நாள் ஆசையா இருக்கலாம். அந்த மாதிரி தான் அழுது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டோம். நிறைய நேரம் அங்கேயே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். எல்லாரும் கூட ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். இருக்கணும்னு தான் ஆசை, நைட்டு ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி என்னோட ஆசை பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக போகணும், சீக்கிரம் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் மொதல் நாள் வரைக்கும். ஆனால் அந்த மொதல் நாள் நைட் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு திடீர்னு எப்போவுமே வந்து அவங்களுக்கு அந்த காய்ச்சல் வர அறிகுறியெல்லாம் தெரியாது. திடீர்னு ஒரு காய்ச்சல் வரும். திடீர்னு சாயந்தரம் வரைக்கும் நல்லா சமத்தா ஜாலியாக விளையாடுவாங்க. நைட்டு படுத்த உடனே ஒரு காய்ச்சல் வரும். அது சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி தான். அதனால அந்த ஒரு முன்கூட்டி அந்த அலாட்டெல்லாம் இருக்காது பாப்பாவுக்கு. ஏதாவது ஒரு டைம்னா படுக்க போற நேரம் காய்ச்சல் வரும். அந்த மாதிரி திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு முத நாள் நைட்டு. ரொம்ப நேரம் நெத்தியில ஈர துணியெல்லாம் போட்டு அவ எந்திரிச்சு தூக்கம் இல்லாம வாந்தி எடுத்து அந்த மாதிரி எல்லாம் இருந்தோமா. அதனால காலையில நேரமா போக முடியல. காலையில பாப்பா கொண்டு எங்க அம்மா கிட்ட விட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம், ஏன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து லீவ் வருது, அதனால இன்னைக்கு சேர்த்து லீவ் போட்டா அந்த ஹோம்ஒர்க் இதெல்லாம் இது பண்ண முடியாதுன்ட்டு ஒரு 2 மணி நேரம் ஸ்கூல் போட்டு போயிட்டு வந்தோடனே கூட்டிட்டு வந்துருங்கம்மான்னு சொல்லி அம்மா கிட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபங்க்ஷன் போறப்போ மணி 12 மணி 12:30 ஆயிடுச்சு. அந்த மாதிரி லாஸ்டா போனது நாங்க தான் வைங்களேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது எனக்கே ஒரு சங்கடமா இருந்துச்சு, என்னடா முன்னாடி போகணும்னு நினைச்சேன் இப்படி லாஸ்டா போறோமே அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் போனோம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே நடந்துச்சு. சாப்பாடு ஊட்டினாங்க, சாப்பாடு ஊட்டுனா நானுமே சாருக்கு சாப்பாடு ஊட்டி விட்டோம், இவர் ஊட்டினாரு, வளையல் போட்டோம். ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. எப்பவுமே ஃபங்க்ஷன்ல இருந்தாலுமே நமக்கு அந்த ஞாபகம் இருக்குல்ல, ஏன்னா அங்க இருக்க குட்டீஸ் எல்லாம் பாக்குறப்ப நம்ம பாப்பா வந்தவங்க எல்லாருமே பாப்பா ஏன் கூட்டிட்டு வரல, பாப்பா ஏன் கூட்டிட்டு வரல அப்படின்னு தான் கேக்குறாங்க. கூட்டிட்டு வந்தாலும் அவங்களுக்கு அந்த தெம்பு இருக்காது. ஒரு நாலு இடத்துக்கு வந்தாலும் நம்ம கிட்ட சொணங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பெரியவங்க நம்மளே ஒரு காய்ச்சல் சளின்னா எப்படி சொணங்குவோம், சொல்லவே முடியாது. அப்படிங்கிறப்ப குழந்தைகளால அந்த இடத்துல நிக்க கூட முடியாது. அப்படிங்கிறப்பதான் கூட்டிட்டு வரல எல்லாருமே. ஆனா பாப்பா தான் கேட்டாங்க. அங்க இருந்துமே என் மனசெல்லாம் என்ன, பாப்பா கால் பண்ணி அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா என்னம்மா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டாக்க இப்ப பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் சாயந்தர நேரம் அந்த கிளைமேட் ஒரு மாதிரி கூலிங்கா மாறும்ல, சாயந்தரம் மறுபடியும் ஃபீவர் வந்துருச்சு. பின்ன அங்க இருந்து டக்குன்னு அங்கேயுமே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்த பிறகுதான் மனசு நிம்மதியா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வளகாப்பு வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இதோட முடிஞ்சாலும் ரிலீஸ் பண்ணிட்டேன்னா இதோட எண்டு கார்டில் கொடுக்குறேன், இல்லைன்னா ரிலேட்டட் வீடியோலாம் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்க இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாராவது மாசமா இருந்தீங்கன்னா என்னோட வாழ்த்துக்கள். 5வது 7வது மாசம் வளகாப்பு பண்ண முடியல அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. எதுவுமே நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஏன்னா ஒரு வீடியோல போன தடவை ஒரு வீடியோலயே அவ்வளோ கமாண்ட், எனக்கு பண்ண யாரும் இல்லை, எனக்கு பண்ண யாரும் இல்லைன்னா அதே நிலைமையில தான் நான் இருந்தேன். எனக்கு பண்ண ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருந்தேன். அதையும் தாண்டி கடவுள் நம்மளை இந்த நிலைமையில வச்சிருக்காங்கல்ல, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். எல்லாத்துக்கும் நல்லபடியா குழந்தை பிறக்கும். எதையுமே நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த மூமெண்ட் எல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கும். நீங்க என்னோட சேனலை புதுசா பாக்குறீங்களா இருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே உங்களால பார்க்க முடியும். அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலாங்கிறதையும் உங்க ஒப்பீனியனை சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் பண்ணுவேன். ஏன்னா நிறைய கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் கேட்குறீங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. அதுல ஏதாவது ஒன்று ஒரு 10-15 கொஸ்டின் தரமா வந்துச்சுன்னா செலக்ட் பண்ணி ஒரு நாள் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டுடலாம். Okay, bye.